Jaya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruve saranam நிகழ்ச்சியில பல mahangal பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். பல வருடங்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த பாரத தேசத்தில் அவதாரம் செய்த mahangal இன் எண்ணிக்கை அப்படின்னா நம்மால் சொல்லவே முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்தை எடுத்துட்டாலுமே அந்த இடத்துல எத்தனை mahangal குடிகொண்டிருக்கிறார்கள், சமாதி அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னா கணக்கு வழக்கே இல்லை. pondicherry பார்த்தோம் அப்படின்னா சுமார் 30க்கும் மேற்பட்ட mahangal pondicherry யில் சமாதி ஆகியிருக்கிறார்கள். இப்போ chennai அப்படின்னு பார்த்தா 100க்கும் மேற்பட்ட mahangal. ஒரு arupu kottai அப்படின்னு பார்த்தா அங்கே ஏராளமான mahangal. இதில் பல mahangal நமக்கு தெரியும், பல mahangal நமக்கு தெரியாமலேயே இருக்கும். அதாவது இப்படி ஒரு mahaan இந்த இடத்துல சமாதி கொண்டிருக்கிறார், தனது இன்னருளை பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம இருக்கும். அப்படிப்பட்ட mahangal பற்றிலாம் தகவல்களை திரட்டி இந்த நிகழ்ச்சியில நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில நாம தரிசனம் பண்ண போற mahaan kukooda maharishi அப்படிங்கிறது அவருடைய பெயர். kukooda maharishi. இவர் தமிழ்நாடு இல்லை, இவர் பிற மாநிலத்தை சார்ந்தவர். இந்த குக்குட மகரிஷியோட சிறப்பு என்ன அப்படின்னா, இன்னைக்கு pandaripuram விட்டலன் ஆலயம் நமக்கு கிடைச்சிருக்குன்னு அதற்கு காரணமானவர் இந்த kukooda maharishi. இந்த நிகழ்ச்சியில நாம ஏற்கனவே pundareegan அப்படிங்கிற ஒருத்தனை பத்தி பார்த்திருக்கோம். ஒரு சாதாரணமான பக்தன் எப்படி ஒரு மகான்கிற நிலையில உயர்ந்தார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். அந்த புண்டரீகனுக்கு குருவாக இருந்தவர் இந்த kukooda maharishi. இப்ப நம்ம குக்குட மகரிஷியை பத்தி தெரியணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம புண்டரீகனை பத்தி தெரிஞ்சுக்கணும். janudevar sathyavathi தம்பதியருக்கு மகனாக பிறந்தவன் pundareegan. இந்த புண்டரீகனோட ஆரம்ப காலகட்டத்தில் அவன் வளர்ந்து வருகிற போது அவனுக்கு எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தோன்றுகிறது அப்படின்னா, நம்மோட வேலையெல்லாம், நாம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நமது அம்மா அப்பா செஞ்சுடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
எந்த ஒரு காலத்திலுமே நாம எப்படிப்பட்ட ஒரு சங்கல்பத்தை, ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா, நாம மற்றவர்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. உண்டா இல்லையா? நாம மற்றவர்களுக்கு பாரமா இருக்கவே கூடாது. நம்மால முடிஞ்சா அவர்களுக்கு ஏதான உதவிகள் செய்யணும். உதவிகள் செய்ய முடியலையா ஒதுங்கி நிற்கணும், உபத்திரவம் கொடுக்கக்கூடாது. இந்த pundareegan என்ன பண்ணா, அப்பா அம்மாவுக்கு உபத்திரவத்தை கொடுத்தான். இவன் உதவி செய்யணுங்கிறது இல்லை, உதவி செய்யாம இருந்தாலே போறோம், உபத்திரவத்தை கொடுத்தான். எப்படி கொடுத்தான்? இவன் சோம்பேறி. இவன் சோம்பேறி. குளிக்கிறது தாமதமாக குளிப்பான், தனது துணிகளை துவைக்க மாட்டான். அம்மாட்ட கொடுத்து அம்மா நீயே துவைச்சுடுமா அப்படிம்பான். சாப்பிட உட்காரான்னு ஒரு இலை போட்டுக்க தெரியாது. என்ன சொல்லுவான்? அம்மா நீயே இலையை போடு, நீயே சாதத்தை பரிமாறு அப்படிம்பான். அப்பா கிட்ட ஏதான வேலையை சொல்லுவான். இவன் ஒரு வேலை செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா அம்மாவை மதிக்கலைன்னு அர்த்தம். அப்பா அம்மாவை மதிச்சா அவர்களுக்கு ஏதான கஷ்டத்தை கொடுக்கிற போது நம்ம மனசு எந்த அளவுக்கு பாடுபடும் இல்லையா? இவனுக்கு எதுவுமே கிடையாது. அப்பதான் உனக்கு கல்யாணம் ஆறுது. யாரு? புண்டரீகனுக்கு கல்யாணம் ஆறுது. அந்த கல்யாணம் ஆன பிறகாவது தனது மகன் சரியாவான், தங்களுக்கு உதவிகள் செய்வான், மனைவி வந்தோன்னே இவனுடைய போக்கு மாறிடும், நல்ல நிலைமைக்கு மாறிடும்னு அப்பா அம்மா நினைக்கிறாங்க. ஆனா கல்யாணம் ஆன பிறகுமே இவன் மனசு மாறல. அவன் மனைவி என்ன சொல்றா? அவ என்ன சொல்றாளோ அதை கேட்டு நடக்கிறான். சரி, மனைவி நல்லதை சொன்னாலா? நல்லது சொல்லலை. அவளும் தன்னோட மாமனாருக்கும் மாமியாருக்கும் துன்பத்தை கொடுத்தா. இதெல்லாம் நம்ம pundareegan கதையில பார்த்தோம். இந்த pundareegan இப்படிதான் வளர்ந்துட்டு இருக்கான். ஒரு இடத்துல அப்பா அம்மாவுக்கு என்ன தோணும்? என்னடா அது, இவனுக்கு காலம் முழுக்க உழைக்க வேண்டியிருக்கே, இவனுக்கு காலம் முழுக்க நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்தா நம்மளோட உடம்பு என்ன ஆறுது, நம்மளோட தேகம் என்ன ஆறுது, நம்மால நிம்மதியா இருக்க முடியறதான்னு அப்பா அம்மா யோசிக்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சி என்ன? kukooda maharishi எங்கே வருகிறார்? நாளைய தின தொடர்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.